பாருங்க, ஒரு நெல் தான். 1, 2, 3, 4, 5, 6, 7, 8, 9, 10, 11, 12, 13 தூர் வந்திருக்கு 20 நாளில் பரவலாக தெளிக்கக்குள்ள. இது உங்கள் வயல்ல நீங்கள் எதுவுமே செய்ய முடியும். இந்த மாதிரி நாற்று ஒரு ஏக்கருக்கு 16,000 நாற்று போதும். அப்போ 16,000 நெல்மணிகள் தான் நம்ம ஒரு ஏக்கருக்கு நடுறதுக்கு வேணும். அப்போ 16,000 நெல்மணியோட எடை என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிக சன்ன ரகமாக இருந்தால் 1/4 கிலோ போதும். அதே மோட்டா ரகம், மாப்பிள சம்பா, காட்டு யானம், கருப்பு கவுனி, இதெல்லாம் கொஞ்சம் போல்டாக இருக்கும். அது 1000 மணியோட நெல்மணியோட எடை வந்து 20 கிராம். அப்போ வந்து 16,000 நெல்மணியோட எடை வந்து 320 கிராம் வரும். அரை கிலோக்குள்ளே தான் வரும். நீங்கள் அரை கிலோ விதையை போட்டிங்கன்னா ஒரு ஏக்கர் நட்டது போக மிச்ச நாற்றும் இருக்கும். எந்த ரகமாக இருந்தாலும் ஒரு ஏக்கருக்கு அரை கிலோ நெல் விதை போதும். தரமான நெல் எப்படி தயார் பண்ணுறதுன்னா, நம்ம சொந்த வயல்லேயே இந்த மாதிரி நட்டு கதிரா எடுத்து கையால் கசக்கிக்கலாம். இந்த மாதிரி ஒத்த நாத்து முறையில் நீங்கள் நான் சொல்கிறப்ப நட்டிங்கன்னாக்கா அப்படியே அறுவடை பண்ணி ஒரு அடி அடிச்சிங்கன்னா நல்லா தரமான நெல்லாக கீழே கொட்டும். நமக்கு தேவையான விதை நம்ம எடுத்துக்கலாம், காசு கொடுத்து வாங்க போகிறதில்ல. இந்த மாரி நீங்கள் இந்த 50 சென்டிமீட்டருக்கு ஒரு நாற்று நட்டு இந்த மாதிரி கிளை உள்ள நாற்றை நட்டிங்கன்னா இதை எப்படி நடணும்னா, இந்த வேறு மட்டும்தான் உள்ள போகணும். நம்ம பழைய மெத்தடில் நடுவாங்கலாம் எப்படி நடுவாங்கன்னா, இப்படி வச்சு அழுத்தி நட்டுருவாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா இந்த நுனி மட்டும்தான் மேலே தெரியும். இப்போ ஒரு சாணுக்கு கீழே சேத்துல அழுத்திடுவாங்க. இதுல தூர் எங்க வந்திருக்கு பாருங்க, நல்லா கவனிச்சு பாருங்க. அடியில தான் தூர் கட்டுது. அப்ப இந்த அடியில மட்டும் நட்டாதான் இதுல இருந்து நிறைய தூர் வரும். இந்த தூரை வச்சு சேத்துல அமுக்கி விட்டோம்னா இதுல எத்தனை கிளை இருக்கோ அது மட்டும் தான் கதிர் வரும். அதனால மேலால நடணும். எந்த ரகமா இருந்தாலும் மேலால நட்டாக்கா ரகத்துக்கு தகுந்தாப்புல குறைந்தபட்சம் 30லேருந்து 120 தூர் வரைக்கும் வரும். அதில் வந்து 50 கதிர்லேருந்து 100 கதிர் வரைக்கும் வரும். நீங்கள் உங்கள் வயலில் தாராளமாக பார்க்கலாம். இதை இந்த மாதிரி நீங்கள் நடு செஞ்சு பார்த்தீங்கன்னா உங்கள் வயலை விட்டு வீட்டுக்கு வரவே மனசு வராது. கதிர் பார்த்தீங்கன்னா மற்ற நெருக்கி நட்ட வயலை விட கதிர் ஒன்று ஒன்று இவ்வளோ பெருசு வந்திருக்கும். மணி நல்லா நெருக்க பிடிச்சிருக்கும். ஒரு சாதாரண ரகம் நம்ம நட்டுக்குள்ள ஒரு 100 நெல் தான் வந்திருக்குனாக்கா, ஒற்றை நாட்டு நட்டிங்கனாக்கா 300 நெல் 400 நெல் வரும். நான் ஆரம்பத்திலே சொன்னப்ப 400 நெல் வருதுன்னு சொன்னப்ப வேளாண் விஞ்ஞானியே யாருமே ஒத்துக்கல. ஏன்னா அவங்க 200 நெல் 250 நெல்லை தாண்டி பார்த்ததே இல்லை. அவங்கெல்லாம் ஒத்த நாற்று நட்டதே இல்லை. எஸ்ஆர்ஐன்னு அப்புறம் வந்தது, அது சும்மா அதை யாருமே நடல, அவங்களே நடல. பேர் தான் எஸ்ஆர்ஐ, ஒரு விவசாயியோட நடல. போர்டு வருஷம் நடு நட்டு எஸ்ஆர்ஐ போர்டு வச்சாங்க. அதை நான் இப்போ குறை சொன்னதுக்கு அப்புறம் தான் இப்போ எஸ்ஆர்ஐ இந்த கவர்மெண்ட் இப்போ எடுத்துட்டாங்க. நான் எங்கே பார்த்தாலும் மீட்டிங்கில் அதான் சொல்லுவேன், எந்த விவசாயியும் ஒரு எஸ்ஆர்ஐ நடவே இல்லை. அசோக் ஐயா, நம்ம ஜெனல் ஜெயராமையா கூட என்ன சண்டை போடுவாங்க, ஐயா உங்க தொழில்நுட்பத்தை சொல்லுங்க, எஸ்ஆர்ஐ கவர்மெண்ட் தாக்காதீங்க, கவர்மெண்ட் பத்தி பேசாதீங்க, எஸ்ஆர்ஐ பத்தி பேசாதீங்க அப்படின்னு நான் அடிக்கடி அடிக்கடின்ட்டு சொல்லுவாங்க. மதுரையில் ஒரு விழாவில் அப்படிதான் பேசிக்கிட்டு இருந்தேன். ஒரு ஆள் எஸ்ஆர்ஐ நட்டவங்க யாராவது கை தூக்குங்கன்னா ஒரு ஆள் கை தூக்கிட்டாரு. அவருங்க வாயா மேடைக்கு அப்படின்னா வந்தாரு. எஸ்ஆர்ஐ எப்படியா நட்டான்னா, இல்லை நான் ஒரு ஒரு நாத்தா நட்டேன்னாரு. எஸ்ஆர்ஐ என்ன தெரியுங்களா?
அரை ஒரு 2 கிலோ விதைய மேட்டு பாத்தியில விதை விடுறது. 14 நாள் நாற்று எடுத்து நடணும். இது பாருங்க, 20 நாள்ல எத்தனை தூர் வந்திருக்கு. அது 14 நாள், 14 நாள்ல எப்படி இருக்கும் தெரியுமா தூர்? இது இருக்கு பாருங்க, இதுல இருந்து ஒடிச்சிட்டேன். இதை விட இன்னும் சின்னதா இருக்கும், கைக்கே பிடிக்க முடியாது. இது இதுனாச்சும் கையில பிடிக்கலாம். அதை வந்து ஒரு ஒரு நாத்தா நடுறது கஷ்டம். இப்பயும் சொல்றேன், நட முடியாது. இப்ப கூட நான் சேலஞ்சு பண்ணி சொல்றேன். மேட்டுப்பாத்தியில போட்டு நிறைய பேர் மேட்டுப்பாத்தியில போட்டு மிஷின் நடுறாங்க, இயந்திரம் நடுறாங்க. அது வேற சப்ஜெக்ட். ஆனா அதுலேருந்து ஒரு ஒரு நாத்தா எடுத்து நட முடியாது யாராலையும். யாராவது பொம்பளைங்களை கூப்பிட்டு நட சொன்னீங்கன்னா போயிடுவாங்க. இதெல்லாம் ஒரு நாத்து நட முடியாதுங்க, கைக்கு வந்த நாத்து தான் நட முடியும் அப்படின்னு. அப்ப ஒரு எடுத்து நடவுல பார்த்தா 5 நாத்து 10 நாத்து இப்படி தான் இருக்கும். அதனால ஒரு விவசாயி கூட எஸ்ஆர்ஐ நடல. அதனால தான் நான் சொன்னேன், நான் என் மூளை மூளை எங்க தான் போய் பார்த்தேன் யார் எஸ்ஆர்ஐ நடுறான்னு. வேளாண் பல்கலைக்கழகத்துல கூட போய் பார்த்துட்டேன். அங்க கூட என்ன செய்றாங்க, நடக்குள்ள 4-5 நாத்து இருக்கு. நான் கூட கேட்டேன், ஏமா 4-5 நாத்து இருக்க, ஒரு நாத்து தான் நடணுமா? அது எப்படிங்க ஒரு நாத்து நட முடியும், கையில எடுத்தாலும் 4-5 வருது அப்படின்னாங்க. அதனால அது வந்து சரியில்லை. என்னுடைய மெத்தடில் பார்த்தீங்கன்னா இதுதான் ஒரு நாத்து. இதில் 2 நாத்து வைக்கவே முடியாது. 2 நாத்து வச்சா தெரிஞ்சிடும். 2 நாத்து வச்சா பாருங்க எவ்வளோ பெருசு இருக்கு. ஏமா 2 நாத்து வச்சிருக்கீங்க, ஒரு நாத்து வச்சா போதும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இது ஒரு நாத்து தான் வைக்க முடியும். இது சுலபமா இருக்கும். இதை பார்த்தீங்கன்னாக்கா இது நடவே முடியாது. நீங்க இதை வந்து செஞ்சு பார்க்கணும். இதை வந்து நான் சொல்றது வந்து நல்லா கடைப்பிடிச்சிங்க, நல்லா ஞாபகப்படுத்திங்க, வீட்டில் போய் அதே போல் செய்யுங்க. ஒரே ஒரு நெல் கதிர் எடுத்து நீங்கள் பரிசோதனையாக செஞ்சு பாருங்க. அதில் ஒன்றும் காசு பணம் கிடையாது, வீட்டிலே செய்யுங்க. இந்த நெல்லை அப்படியே கசக்குங்க, நம்மளுக்கே தெரியும் தரம். அந்த பதர் போகும். எடுத்துட்டு தரமான நெல் அப்படி பரவாயில்ல பொறுக்குனீங்கன்னாக்கா நல்லா முழுப்பான நெல் எடுத்துக்கலாம். ஒரு 100 விதையை எடுங்க, ஒரு ஸ்டேரில் போடுங்க. 8 நாள்லேருந்து 10 நாள் உள்ள நாற்றை எடுத்து நாற்றாங்கால்ல இருந்து எடுத்து இந்த ஸ்டேர்லேருந்து எடுத்து வயலில் நடுங்க. அப்போ பாருங்க, மேலால நடுங்க, எவ்வளோ தூர் வருதுன்னு பாருங்க, உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும். அதே போல் நாற்றாங்கால்லையும் சேற்று நாற்றாங்கால்லையும் நீங்கள் பரவலாக விதையை தெளிச்சுங்க. அதாவது 8 சென்ட் நாற்றாங்காலில் அரை கிலோ விதையை தெளிக்கணும். 8 சென்ட் எவ்வளோ பெருசு இருக்கும்? 24 குழி. அதில் அரை கிலோ விதையை எப்படி தெளிச்சுன்னா இங்கே ஒன்று, அங்கே ஒன்று, அங்கே ஒன்று கிடக்கும். அப்போதான் இந்த மாதிரி தரமான நாத்தா கிடைக்கும். நெருக்கி விதைச்சிங்கனாக்கா சின்ன சின்ன நாத்தான் கிடைக்கும். அப்போ பரவலாக விதைக்கக்குள்ள ஒரு ஒரு நாற்றும் இந்த மாதிரி கிளை உள்ள நாத்தா கிடைக்கும். அதுலேயும் ஒரு சில நாற்று கிளை இல்லாத இருக்கும். ஆனால் நம்ம 16ஆம் நாற்று இதுமாரி தரமான நாத்தா நம்ம எடுக்கணும். இராணுவத்துக்கு ஆள் எடுக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தரமான நாத்தா நல்லா தூர் கட்ட நாத்தா எடுத்து 16ஆம் நாத்தா இந்த மாதிரி மேலால நடணும், ஆழத்தில் நடக்கூடாது. இந்த மாதிரி நட்டோம்னாக்கா நிறைய தூர் வெடிச்சு, இதனால என்ன நன்மைன்னு கேட்டீங்கன்னா இடைவெளி அதிகமாக இருக்கிறதுனால எலி வெட்டு இருக்காது. நெருக்கி நட்ட வயலில் தான் எலி வெட்டும். இந்த அகலமாக இருக்கிறதுனால எலி வெட்டாது. அப்படியே எலி வந்தால் கூட இயற்கை எதிரி கீரி உள்ள பாம்பெல்லாம் ஓடி விரட்டி போய் அதை பிடிச்சி சாப்பிட்டுடும். நெருக்கி நட்ட வயலில் பாம்பு போய் பிடிக்க முடியாது, போகிறதுக்கிட்டும் எலி ஓடி போடும்.
இதுல அப்படி கிடையாது. அங்க எலி மேய்ஞ்சதுன்னா பாம்பு இங்கேருந்து பார்த்தீங்கன்னா விரைந்து ஓடி போய் அதை பிடிச்சி சாப்பிட்டுடும். ஆந்தெல்லாம் அப்படியே மேலே பறந்துக்கிட்டே இருக்கும். டபுக்குன்னு எலியை பிடிச்சிடும். எலி வெட்டு இருக்காது, பூச்சி தொல்லை இருக்காது, புகையான் தொல்லை இருக்காது, காத்தோட்டம் நிறையா கிடைக்கும். இந்த ஒரு நாற்று நடத்தினாலும் இந்த வேர் பார்த்தீங்களா எப்படி இருக்கு? நீங்க எங்க வேணாலும் பாருங்க, இந்த மாதிரி வேர் எங்கேயுமே நாற்று உங்களால் பார்க்க முடியாது. இந்த வேர் வந்து ஆழம் மேல மாதிரி அப்படியே படர்ந்துடும். படர்ந்துட்டுனாக்கா பிடிப்பு ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப 100 கிலோமீட்டர் வேகத்துல காத்து அடிச்சாலும் இந்த பயிர் சாயாது. நீங்க நாளைக்கு நாற்று வச்சு நட்டீங்கன்னா கீழே சாஞ்சிடும். இது சாயவே சாயாது. அறுவடை வரைக்கும் இது கீழே சாயாது. அப்படியே நீங்க ஒரு அதாவது 2 டன் அளவுக்கு விளைஞ்சதுனாக்கா என்ன காற்று மழை அடிச்சாலும் கீழே சாயாது. நீங்க நல்லா இயற்கை உரத்தை நிறையா போட்டு ஒரு 3 டன் 4 டன் அளவுக்கு மகசூல் வர்றாப்புல ஆர்வமாக செஞ்சுட்டுன்னு வச்சிங்க. அப்போ நல்லா வெயிட் நிறையா வந்து அந்த அறுவடை சமயத்தில் காற்று மழை அடிச்சா சாயும். சாஞ்சதுன்னா இது என்னோட அனுபவத்தில் வச்சு சொல்கிறேன், சாஞ்சாலும் இல்லை பாதிப்பு வராது. ஏன்னா ஒன்று மேலே ஒன்று போய் மோதிக்கிட்டு கிடக்கும். அப்போ வந்து நம்ம ஒரு ஒரு வாரத்தில் அறுவடை பண்ணிடலாம், சேதம் வராது. அப்புறம் கதிர் 1 2 வந்து பால் முத்தாத சமயத்தில் சாஞ்சதுன்னா கூட 4 பயிரை எடுத்து வச்சு ஒன்றா கட்டுறதுக்கு சுலபமாக இருக்கும். நெருக்கி நட்ட வயலில் இது வந்து ஒரு சதுர மீட்டருக்கு 4 நாற்று தான் சுலபமாக கட்டிடலாம். ஆனால் 66 குத்த கட்ட முடியுமா? அதுக்கு எவ்வளோ செலவாகும்?